வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மீன ராசியில் பிறந்தவங்களை பற்றி. இந்த மீன ராசியில் ஜனனமானவங்களுடைய குணாம்சம், நடை, உடை, பாவனை, இவங்க என்ன தொழில் செஞ்சால் சரியாக இருக்கும், எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் அப்படின்னாக்கா நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறத பற்றி பழைய நூல்களில் பொது பலனாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பலன்கள் எல்லா மீன ராசிகளுக்கும் சூட் ஆகுமா அப்படின்னாக்கா பலருக்கு சரியாக இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் சில மாறுபாடுகள் நிகழ்கிறது உண்டு, மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் மூலிமா நடக்கிற தசாபுத்திகள் மூலியமாகவும். இது ஒரு பொது பலன். இப்போது இந்த ராசிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மீன ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவ பிரகாரம் பனிரெண்டாவது ராசி, நீர் ராசி, உபயராசியும் கூட மௌனமான ராசின்னு சொல்லுவாங்க. இதையே சித்திக்கும் ராசி. அதே சமயத்தில் இவங்க இரட்டைப்படை ராசி அப்படின்னு சொல்லலாம் இதையே. இந்த ராசிக்காரங்க சுமாரான உயரம், நல்ல நிறம், சற்று பருமனான தேகமுடையவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அழகான தோற்றம் கொண்டவங்க, விசாலமான கண்கள். இவர்களுக்கு கண் பார்வை கோளாறு அல்லது கண் சம்பந்தப்பட்ட கட்டிகள் இந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சுகபோகங்களில் அதிக அளவு ஈடுபாடு காரணமாக நரம்புகள் சில ஒரு சிலருக்கு பாதிக்கப்படலாம். இது எல்லாருக்கும் எப்போ வரும் அப்படின்னாக்கா, இந்த மீனராசிக்கு உண்டான அதிபதி குரு சில பாவகிரகங்களுடைய சேர்க்கை பெற்றிருந்தாவோ இல்லை பாவகிரகங்களுடைய பார்வை பெற்றிருந்தாவோ இந்த ப்ராப்ளங்கள் உடம்புல நோயாக நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதுவும் அதனோட தசாபுத்தி காலங்களில் மட்டும்தான். இப்போது இவங்க இந்த மீனராசியில் ஜனனமானவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்களாக விளங்குவாங்க. எதையும் திட்டமிட்டு ஆறாமற யோசித்து செய்வாங்கன்னு சொல்லலாம். ஆகவே எடுத்த எந்த ஒரு காரியத்தையும் எளிதில் கச்சிதமாக முடிக்கும் வாய்ப்பு இவங்களுக்கு இயற்கையாக பார்த்து அமைச்சு கொடுத்துரும். தன்னடக்கத்துக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். மறதி அப்படிங்கிறது இவங்ககிட்ட எல்லளவும் நம்மளுக்கு இருக்காது. பேச்சை காட்டிலும் செயலுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. சிக்கனம் அப்படிங்கிறது இவங்களுடைய உடன்பிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து ஒரு சாருக்கு மட்டும் பொருந்தது, ஒரு சாருக்கு பொருந்தது இல்லை. பழைய நூல்கள் இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. சிக்கனம் அப்படிங்கிறது இவங்க ரொம்ப சிக்கனமாகவே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு.
பொது பணத்தை கையாளுறதுல அதிகமான கவனம் வந்து செலுத்துவாங்க. தன்னோட பணம் செலவானாலும் பரவாயில்ல, பொது பணத்துக்குள்ள கணக்கு வழக்கு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, இப்போ இவங்க ஒரு பொது க வாழ்க்கையில் இருக்காங்க, பொது பணத்தை இவங்ககிட்ட எல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க ஊர் பணத்தை அப்படின்னு சொன்னால் அதில் கையாளுறதுல மிக கவனமாக வச்சுருப்பாங்க. எந்த வித கணக்கு மிஸ்டேக்கும் இவங்ககிட்ட நம்ம பார்க்க முடியாது. அதாவது தன்னுடைய நாணயத்துக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது இவங்க கெட்டிக்காரங்க. எந்த விதத்துலையும் மற்றவங்க வந்து கேள்வி கேட்டுறக்கூடாது. ஒரு செலவு செய்கிறாருன்னு வச்சுக்கங்களேன், இந்த செலவு நியாயமான செலவா, இந்த செலவு தேவைதானா அப்படின்னு கொஞ்சம் யோசித்து செயல்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பண வசதி தேவைக்கேற்ற விதத்தில் தேவைக்கேற்ற நேரத்தில் இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எங்கேயோ ஒரு பக்கம் இருந்து ஏதோ ஒரு பக்கம் இருந்து இவங்ககிட்ட பொருளாதார வசதி நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொது பதவிகளில் இவங்க வந்து இடம்பெறுவாங்க. பொது வேலை செய்கிறதுல, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல இவங்களோட பேர் முன்னாடி இடத்துல இருக்கும். பொதுவாக இவங்க வந்து சண்டைக்கு போக மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் வந்த சண்டையை இவங்க விட மாட்டாங்க. அதிகமாக உடல் உழைப்பு இல்லாத தொழிலில் இவங்க ஈடுபடுவாங்க. தீர்க்க யாத்திரையிலும் பயணங்களிலும் அதிகம் பிரியமுடையவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளை அதிகம் நேசிக்கக்கூடிய தன்மை குணம் இவங்களுக்கு உண்டு. மற்றவங்களுக்கு நல்ல அறிவுரைகள் சொல்வதில் இவங்க மாதிரி ஒரு கெட்டிக்காரங்க இல்லைன்னே சொல்லலாம். பிறரை தன் வசமாக்கி கொள்வதில் இவங்க கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுத்து எதிரியை தன் வழிக்கு இவங்க எப்படியாவது ஒரு வகையில் கொண்டுட்டு வந்துடுவாங்க. சத்துவ குணம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தத்துவ ஞானம், சத்துவ குணம், சன்மார்க்க சிந்தனை, உயர்ந்த ஒழுக்கம், எந்த யாருக்கும் எல்லாத்துக்கும் உண்மையானவங்களாக இருக்கிறது, மத நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது, தெய்வ பக்தி ரொம்ப அதிகமாக உடையவங்க, ஆன்மீக ஆற்றல் இவங்ககிட்ட ஈஸியாகவே நம்மளுக்கு இருக்கும். ஒரு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு உண ஒரு செயலை, ஒரு காரியத்தை உள்ளுணர்வால் இவங்களுக்கு வந்து முன்னாடியே தெரிவிக்கும், தெரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு இயற்கை இவங்களுக்கு மிகப்பெரிய பலமாக பலனாக நம்மளுக்கு கொடுத்துருக்கும் பிறக்கும் போதே. சுத்தமான தூயமான ஆடைகள் அணியக்கூடியவங்க. வாழ்க்கையை எப்பவுமே ஒரு சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டாங்க. விடு பார்க்கலாம், அதை விளையாட்டை எடுத்துக்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, என்னையா வாழ்க்கைனா உனக்கு விளையாட்டாக போச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் எடுத்துக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். மிக தயால குணம் உடையவங்கன்னு சொல்கிறாங்க. பின்னால் வரப்போவதை மின் முன்னாலே நிதானித்து அறியக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. ஆனால் இவங்களுக்கு கோபமே வராதான்னு கேட்போம் இல்லையா, ஆனால் மூர்க்கமான கோபம் வரும் ஒரு சில சமயங்களில். இவங்களுக்கு கோபம் நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இவங்களுக்கு கோபம் வரும்னு சொல்லலாம்.
தைரியசாலி. செல்வம் எப்போவுமே பற்றாக்குறை பற்றாக்குறை இருந்தாலும் கூட செல்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். சொந்த பந்தங்கள் மேலே அதிகமான பாசம் உடையவங்க. தான் குடும்ப உறுப்பினர்களுடைய சொற்களுக்கு மரியாதையும் மதிப்பும் கட்டாயம் அளிப்பாங்க. குடும்ப பெருமையை காப்பாற்றும் தன்மை இவங்களுக்கு உண்டு. தேவையில்லாத இதில் ஈடுபடுறது, இன்னார் பையனப்பா இப்படி சுற்றிட்டு இருக்கிறாங்க, இப்படி கெட்டு போயிட்டா அப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்போ வார்த்தைகளோ மற்றவங்கள்ட்டிருந்து இவங்களுக்கு வரவே வராது. எந்த ஒரு காரியத்திலையும் விரைந்து செயல்படுவாங்க. இவங்களுக்கு உடன்பிறப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடன்பிறப்புகளுக்கு இவருக்கு நல்ல ஒரு அவங்க மூலிமா ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதுவும் பெண் சகோதரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க இவங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுத்து உதவுவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு மூல நூல்களில். இது நம்ம அனுபவத்தில் பார்க்கும்போது இருக்கத்தான் நடக்கத்தான் செய்யுது. இவங்க இந்த சகுனம் பார்க்குறது, மூட நம்பிக்கை இருக்கு இல்லையா, இது மேலே கொஞ்சம் அதிக பற்று இருக்கும். பழைய கோட்பாடுகள், நம்பிக்கைகள் எல்லாவற்றையும் மிக உறுதியாக இவங்க வந்து பற்றிக்கிட்டு இருப்பாங்க. எதை வேணாலும் விட்டு கொடுப்பாங்களே தவிர பழமை பற்றி மாத்திரம் இவங்க வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதில் அதீதமான இவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். இவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகு செல்வ நிலை மேலோங்குவதோடு செல்வாக்கும் ஒரு ஓரளவுக்கு நம்மளுக்கு உயரும். மாமன் மைத்துனர் வகையில் ஒத்துழைப்பு மகத்தான பலனை இவங்க வந்து பார்க்கலாம். இவங்களுக்கு தாயோடைய ஆதரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு செல்ல பிள்ளையாக வளரக்கூடிய வாய்ப்பு இந்த மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. இவங்க வளர வளர இவங்க தாயோடைய உடல்நலத்தில் குறைபாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த உடல்நிலை மட்டும் கொஞ்சம் அவங்க கவனமாக பார்த்துக்கிட்டா சரி. ஏதோ ஒரு குறைபாடு இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க தாய்க்கு, அதாவது மீனராசியுடைய பிறந்தவங்களுடைய தாய்க்கு. எப்படியாவது கவலை இல்லாமல் ஒரு வாழ்க்கையை தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம் இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். சிறு வயசிலிருந்தே நவீன வசதிகளோடு கூடிய அழகிய வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். மற்றவங்களுடைய மற்றவங்க ஆச்சரியப்படும் விதமான வாகன வசதிகள் வைத்துக்கொள்ள இவங்க வந்து ஆசைப்படுவாங்க. வீடு, இடம், தோட்டம் இந்த மாதிரி ஒன்று வாங்கி அதன் மூலம் இவங்க வந்து செல்வத்தை சேர்த்துக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இது ஆரம்ப காலகட்டங்களில் நடக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். பின்னாடி காலகட்டங்கள், அதை பாதி வயசுக்கு மேலே உங்களுக்கு கொஞ்சம் சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் அனைத்தும் கடைசி வரைக்கும் இருக்கும். இவங்களுக்கு அரசு வழி தொல்லைகள் உருவாகும். அடுத்தவங்களுக்காக வாங்கி கொடுத்த தொகையை இவர் கட்ட வேண்டியது வரும். காசு அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குன்னு சொல்லலாம்.
ஓரளவு பிடிவாத குணமுடையவர். ஆனாலும் மற்றவங்க ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்களோ அப்படின்னு இவங்க நினைக்கக்கூடிய தன்மை உடையவங்க. எதை பற்றியும் அவராகவே ஒரு முடிவை செஞ்சுக்கிட்டு அப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க வந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்பொழுதும் தங்களுடைய கல்வி மற்றும் திறமை பற்றி ஒரு அசாதாரணமான தன்னம்பிக்கை இவங்ககிட்ட இருக்கும். ஆனால் மிகவும் உண்மையான நண்பர்களாக இவங்க இருப்பாங்க மற்றவங்களுக்கு. வாசனை திரவியங்கள் மேலே மிகப்பெரிய ஆசனை உடையவங்க. நல்ல சாப்பிட்றதுல இந்த எப்படி சொல்லுவாங்க, போஜன பிரியர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பிட்றதுல இவங்களுக்கு மிகப்பெரிய ஆசை உண்டு. இவங்க ஒரு மிகப்பெரிய அதிகாரியாகவும் ஆராய்ச்சியாளராகவும் ஒரு போதிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. கல்வித்துறை, வழக்கறிஞர் துறையை தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அரசு வழி அலுவலர்கள், நிதி சேமிப்பு நிலையங்கள், கணக்கு பார்க்கும் பணிகள், ஒரு பேச்சாளர்கள், மேடை பேச்சாளர்கள் இருக்காங்க இல்லையா, போன்றவர்களை தேர்ந்தெடுத்து அதில் இவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இவங்களுக்கு இயற்கையிலேயே குருவருளும் திருவருளும் துணையாக இருக்கும். இயற்கை அப்படி கொடுத்துருக்கு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூலநூல்கள் சொல்கிறது எந்த காரணத்துக்கு ஒன்றும் பொய்யா போகாது. அதுபோல் குருவருளும் திருவருளும் இவங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக துணையாக நிற்க நிற்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு விநாயகர் பெருமானையும் குருன்னு சொல்கிறோம் இல்லையா, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய இவங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். குரு கவசம் பாடி வழிபட்டால் கட்டாயம் இவங்களோட குறை தீங்கும். இந்த பெருமாளையும் விநாயகரையும் குருவையும் வழிபாடு செய்ய செய்ய இவங்களுடைய பொருளாதார வசதியாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளுக்கு இவங்களுக்கு வர்றதை கட்டாயம் தடுக்கும். பொருளாதார விரயங்கள், வீண் விரயங்களை கட்டாயம் தடுக்கும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இவங்களுக்கு ஏற்படும் சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.